அல்டிமேட்டான டேஸ்ட்டில் சின்ன வெங்காயம் போட்டு தண்ணியாக மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார். தினம் தினம் என்னடா குழம்பு வைக்கிறதுன்னு யோசிக்காமல் டக்குன்னு இந்த மாதிரி மிளகாய் கிள்ளி போட்டு ஒரு தண்ணியாக சாம்பார் வச்சு சிம்பிளாக ஒரு பொரியலோட லஞ்சை திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சாம்பார் வைக்க போகிறோம் அப்படின்னா ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே பருப்பை இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. நான் ஒரு 50 கிராம் அளவுள்ள துவரம் பருப்பை நல்லா தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணி திரும்பவும் நல்ல தண்ணி சேர்த்து ஒரு 1/4 மணி நேரம் ஊற விட்டு எடுத்திருக்கேன். அதை ஒரு குக்கருக்கு மாற்றிடுவோம். பருப்பு வேக வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். 250 மில்லி அளவுக்கு தண்ணி, கொஞ்சம் தாராளமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது தண்ணியாக தான் இருக்கும் இந்த குழம்பு. இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள், 1/2 ஸ்பூன் எண்ணெய். இந்த 3 பொருள் சேர்த்த பிறகு குக்கர் மூடி போட்டுட்டு விசில் போட்டு 4 விசிலிருந்து 5 விசில் வச்சுக்கோங்க. நல்லா குழைவாக வெந்து வந்துடணும். இப்போ இது நல்லா விசில் வரட்டும். அதுக்குள்ளே தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாய் சூடு பண்ணியிருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா எண்ணெய் ஹீட் ஆனதும் 1 ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுக்கிறேன். நல்லா இது பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதும் 4 பல்லு பூண்டு தோல் உரிச்சிட்டு ஒன்று பாதியமாக நச்சுட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 8 சின்ன வெங்காயம், இதை கட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒன்று பாதியமாக நசுக்கி எடுத்துக்கோங்க உரலில் வச்சு. கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டு காரத்துக்கு வரமிளகாய் 4 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் இதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 50% மட்டும் வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை கட் பண்ணாமல் இந்த மாதிரி நச்சு சேர்த்திங்க அப்படின்னா நல்லா மணமாக இருக்கும் இந்த குழம்பு. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டு வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இது கூட தக்காளி, ஒரே ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தக்காளியை லேசாக வதக்கி எடுத்துக்கலாம். பருப்பு 4 விசில் விட்டு எடுத்திருக்கேன். நல்லா குழைவாக வெந்திருக்கு. இப்போ தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம வேக வச்சு எடுத்து அந்த பருப்பை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பு கூட 250 மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தா நான் எக்ஸ்ட்ராவாக எதுவும் சேர்க்கல. சப்போஸ் உங்களுக்கு பருப்பு கட்டி ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நார்மல் வாட்டர் சேர்க்காம சுடுதண்ணியாக சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணியாக இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, அதில் வந்து ஒரு 50 மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்திருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு திக்காயிடுச்சு அப்படின்னா சுடுதண்ணி ஆட் பண்ண சொல்லியிருந்தேன் இல்லையா, நீங்கள் அப்படியும் சேர்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா புளிக்கரைசலில் கொஞ்சம் தாராளமாக தண்ணி சேர்த்து நல்லா தண்ணியான கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. புளியை சேர்த்துருக்கிறதுனால அந்த பச்சை வாசனை இல்லாமல் நல்லா கொதிச்சு வரணும். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா கொதித்து குழம்பு பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது. இதில் கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை சேர்த்து இறக்குனீங்க அப்படின்னா ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் மிளகாய் கிள்ளி போட்ட தண்ணி சாம்பார் ரெடி. சுட சுட சாதத்தோடு இந்த மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.